வணக்கம் அன்பு நண்பர்களே. பொதுவாகவே வங்கியில லோன் எடுக்கிறவங்க எண்ணிக்கை ரொம்பவே அதிகம். எடுக்கிற லோனை சரியா கட்டலைன்னா வங்கியில இருந்து ஏலம் விட்டுருவாங்க அப்படின்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த ஏல நடைமுறைகள் என்ன, வங்கி எப்படியெல்லாம் ஏலத்துக்கு விடுவாங்க அப்படிங்கிறத பத்திலாம் பலருக்கும் தெரியாத விஷயமா தான் இருந்துட்டு இருக்கு. இந்த நிலையில தான் நாகர்கோவில்ல கனரா வங்கி ஒரு ஏல சம்பந்தமான ஒரு நிகழ்ச்சியை நடத்தியிருந்தாங்க. ஏல மேளா அப்படிங்கக்கூடிய பேர்ல வங்கியில வாங்கின கடனை முறையா செலுத்தாதவர்களுடைய உடைமைகள் இங்க ஏலம் விடப்பட்டாங்க. இந்த நிலையில தான் எப்படியான சூழல்ல ஒரு ஏலம் வரைக்கும் ஒரு வாடிக்கையாளருடைய போக்கு மாறும், அதை எப்படி தவிர்க்கணும், ஏல நடைமுறைகள்லாம் என்னெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத பத்தி நம்ம கிட்ட விளக்குறதுக்காக கனரா வங்கியினுடைய பொது மேலாளராக இங்க இருக்கக்கூடிய திருநெல்வேலியில இருக்கக்கூடிய ஃபரீதா மேடம் நம்மளோட இணைந்திருக்காங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
மேடம், இப்ப பொதுவா ஒரு வாடிக்கையாளர் மேடம் லோன் இன்னைக்கு வந்து வங்கி கடன் எடுத்துதான் பலர் இன்னைக்கு வீடு கட்டுறோம், ஏதோ ஒரு தொழில் தொடங்குறோம். இப்ப நான் தான் ஒரு வீடு கட்டியிருக்கேன்னா அந்த வீடை நான் எத்தனை தவணை முறையா உங்கள்கிட்ட லோனை திருப்பி செலுத்தாட்டா அது ஏலம் வரைக்கும் போகும் மேடம்?
அது நைன்டி டேஸ் தவறினா அது நம்ம நோ அப்போது நோட்டீஸ் கொடுப்போம்.
ஓ ஓகே
அறுபது நாள் மறுபடியும் நோட்டீஸ் கொடுப்போம். அது we we categorize each account as S M A zero one and two. So அப்போ நம்ம போய் ஃபாலோ பண்ணுவோம். Thirty days interest, sixty days interest, up to ninety days. After ninety days we are issuing demand notice under SARFAESI Act.
okay
Again we are giving them time for sixty days. We also go follow it up with them.
okay அந்த தொண்ணூறு நாளுக்கு பின்பு அறுபது நாள் டைம் கொடுப்பீங்க நோட்டீஸ் கொடுப்பீங்க.
ஆ அனு அறுபது நாளும் டைம் கொடுப்போம் சார்.
ஓகே,
நாங்கள் போய் in case if they want to restructure, if they want any further time, if they want further any facilities, that also we consider sir. In case if there's a default in business, இது பிஸ்னஸில் நஷ்டம் வருதுன்னா அதுவும் நம்மலாம் கன்சிடர் பண்ணி அவங்களுக்கு எப்படின்னா டைம் சலுகை இது டைம் கொடுப்போம், இன்ட்ரெஸ்ட்டில் கன்செஷன் கொடுப்போம்.
நஷ்டம் அடைகிறவங்க. ஓகே ஓ ஓ
அதுவும் மீறி அஹ், பண்ணலைன்னா தான் நம்ம சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம் சார்.
மேடம், இப்போ ஒரு வாடிக்கையாளர் வந்து இஎம்ஐ அடிப்படையில லோன் கட்டுறாரு. இப்போ மேடம் அழகா வார்த்தையில குறிப்பிட்டீங்க, நமக்குரிய கால அளவு கொடுப்போம் அப்படிங்கிறத குறிப்பிட்டீங்க. இப்போ நான் ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கேன், திடீர்னு அந்த தொழில் நலிவடைஞ்சிருச்சு, அந்த வாடிக்கையாளர் வந்து அவரே போய் வங்கியில சொல்லலாமா, அல்லது அது வந்து இஎம்ஐ கட்டாத சூழல்ல தான் நம்ம போய் அணுகுவோமா, அது எப்படி மேடம்?
இல்லை, நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருப்போம். பேங்க்ல இருந்து ஃபாலோ பண்ணிட்டு இருப்போம். அவருக்கு எதுனா பிஸ்னஸ் ஃபெயிலியர் எதுனா அந்த மாதிரி இருந்ததுன்னா நாங்கள் அவங்களுக்கு டைம் கொடுப்போம்.
ஓகே
டைம் கொடுப்போம், ரீஸ்ட்ரக்சருக்கு டைம் கொடுப்போம்.
ஓகே,
ரீபேமெண்ட் ஹாலிடேன்னு சொல்லியிருக்கு, அதுவும் நம்ம அதை த இன்ஸ்டால்மெண்ட் வந்து நம்மளுக்கு தள்ளி தள்ளி வைப்போம். அந்த மாதிரி கேசஸில், ஜெனுவின் கேசஸில் தள்ளி வைப்போம் சார்.
தள்ளி வைக்கிறது.
ஒன்லி இந்த கேஸ் ஆஃப் வில்ஃபுல் டிஃபால்ட்டர் வந்து we go for action lawful.
ஓகே மேடம். Madam, நான் இப்படி புரிஞ்சுக்கலாமா மேடம்? அதாவது ஒரு ஏலம் வரைக்கும் எப்ப போகும்னா அந்த வாடிக்கையாளரோட பொறுப்பற்ற தன்மையில தான் போகும்னு புரிஞ்சுக்கலாமா மேடம்?
ம் ஆமாம் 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 சார்.
அதே உங்க வேலிடு ரீசன் சொன்னாங்கன்னா அதை நம்ம வந்து
நம் valid reasons, yes, if there are valid reasons, like suppose under M S M E and all, we give them concession.
Okay
இல்லைன்னா ஓடிஎஸ்ல கூட நம்ம ஒ- இது ஒன் டைம் செட்டில்மெண்ட்னு சொல்லியிருக்கு. அந்த ஸ்கீம்ல வந்து கவர்மெண்ட் ஆர்பிஐ வந்து numerous schemes they have given to principal வாங்கிட்டு அவங்களுக்கு வந்து ஒன் டைம் செட்டில்மெண்ட்டும் கொடுக்கலாம்.
ஓகே oh oh
அந்த மாதிரி கேசஸும் இருக்கு.
ஓ ஓ சரி மேடம். ஆனா அதுக்கு நியாயமான காரணங்கள் இருக்கணும்.
இல்லைன்னா அதுக்கு நாயகனா காரணம் இருக்கணும்.
அது வந்து வங்கியிலே நம்ம செய்யக்கூடியதான் மேடம்.
காரணம்னா வங்கியில இருக்கு.
இப்ப லோக் அதாலத்துன்னு ஒன்று கேள்விப்பட்டிருக்கோம், அது வேற இது வேற.
ஆர்பிஐ லோக் அதாலத்தும் இருக்கு.
என்ன அந்த கோர்ட்டுக்குள்ள போறது.
அது லோக் அதாலத்துல இருந்து கோர்ட்டுக்குள்ள போறது.
ஓகே
அது வந்து once it is decreed, that is final.
Okay.
எங்ககிட்டயும் ஒன் டைம் செட்டில்மெண்ட்னு நல்ல ஸ்கீமு.
ஓ, இப்போ எப்படி லோக் அதாலத் நடத்துறாங்களோ அது மாதிரி நீங்களுமே இந்த மாதிரியான திட்டங்கள் வச்சு.
நாங்களும் லோக் அதாலத் மாதிரி நடத்தி அவங்களுக்கெல்லாம் நல்ல கன்செஷன், இன்ட்ரெஸ்ட் கன்செஷன் கொடுப்போம் சார்.
ஓ, ஓகே மேடம். ஓகே மேடம், இப்போ இந்த ஏலம் முறையில, மின்னணு ஏலம் முறையில இப்போ சொத்துக்கள் ஏலம் வரக்கூடிய திட்டத்துல இப்போ நமக்கு அந்த ஸ்கீம்ல தான் இப்போ நீங்க அந்த நிகழ்ச்சியில தான் கலந்துக்க வந்திருக்கீங்க. இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு வந்து இங்க ஏலம் நடக்குது அப்படிங்கிறது நீங்க பேப்பர்ல நோட்டிபிகேஷன் போறீங்க, வர்றாங்க, அவங்க ஏலம் முறையில வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க மேடம். அவங்களுக்கு பட்டா சிட்டா அடங்கல்லாம் மாத்துறதுல இன்னொரு உரிமையாளர்ல மாத்த வேண்டியிருக்குல்ல, அதுக்கெல்லாம் வங்கி எந்த அளவுக்கு ஒத்துழைக்கும்?
எஸ், நம்ம சேல்ஸ் சர்டிஃபிகேட்னு சொல்லி கொடுப்போம் சார்.
Okay madam.
அது ஃபைனல்.
Okay madam.
Once நம்ம ஆத்தரைஸ்ட் ஆஃபீஸர்னு சொல்லி ஸ்கேல் ஃபோர் அண்ட் அபவ் எல்லாம் பேங்க்ல சர்ஃபாசி ஆக்ட்னு சொல்லி ஒன்று இருக்கு. அதுல வந்து as per the act, scale four and above are entitled to issue sale certificate. That is final. Sale certificate வச்சுட்டு பட்டா அஹ், சிட்டா எல்லாம் மாத்திரலாம்.
Okay madam. Okay, வங்கியில இருந்தே நம்ம கொடுப்போம் சேல்ஸ்.
எஸ் எஸ்
ஏன்னா ஒரு வீடு கட்டும் போதே நில உடைமை வந்து வங்கி தரப்புல வந்துரும்.
கண்டிப்பா. எங்
அப்ப அந்த இதை நீங்க கொடுக்குறீங்கிற மாதிரி இருக்கும்.
எங்க கிட்ட எல்லா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பக்காவா இருக்கும்.
ஆ
கனரா பேங்க் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எல்லா டைட்டில் டீட்ஸ் எல்லாம் பர்ஃபெக்டா பர்ஃப நம்ம systems and procedures, Canara Bank is known for systems and procedures.
ம் ம்
நம்ம கிட்ட வாங்கின ப்ராப்பர்ட்டி, இருக்கிற சொத்து நம்ம ஏலத்துக்கு விடுறோம்னா கண்ணு மூடிட்டு வாங்கலாம், because title deed is perfect.
okay madam. Okay madam.
Title deed is very clear. We have only marketable title on the property.
Ah
அந்த மாதிரி லீகலாக பர்ஃபெக்டாக இருக்கும் சார்.
ஓகே மேடம், இப்ப தொழில் கடன் தொழில் கடன் சிலர் வாங்கியிருப்பாங்க, அவங்களும் சொத்தை ஜாமீனா கொடுத்துருப்பாங்க.
எஸ் சார்,
இப்ப தொழில் கடன் பெரிய அமௌண்டா வாங்குவாங்கல்ல மேடம், வாங்கும்போது இப்ப நண்பருக்காக இன்னொரு நண்பர் கூட சூரிட்டி போட்டிருப்பாரு, அப்ப அவருடைய சொத்துக்களும் கூட அப்படி ஏலத்துக்கு போக வாய்ப்பு இருக்குமா அந்த மாதிரி?
ஆமாம் ஆமாம் சார். ஃபர்ஸ்ட் நம்ம பாரோவர் கிட்ட தான் சார்.
ஓகே. ம்
பாரோவரை தான் நம்ம வந்து அவருடைய சோர்சஸ், சோர்ஸ் ஆஃப் இன்கம் அவர்கிட்ட தான் நம்ம வந்து first we proceed legally against the borrower.
okay. ஆ
அவரோட ப்ராப்பர்ட்டி தான். லைக் சப்போஸ் அவர் அவர்கிட்ட அந்த நம்ம வாங்க முடியல, அஹ் அஹ் சொத்து இல்லை, அப்ஸ்காண்ட் ஆர்டர், அந்த பட்சத்தில் தான் நம்ம we proceed against the guarantor.
ஆ அவர் அப்ஸ்காண்ட் ஆகுறாருங்கிற சூழல். Okay okay madam.
First we proceed against the borrower.
Okay. ஆனா பொதுவா நம்ம வந்து ஒரு ஷூரிட்டி சைன் போடுறதுமே கூட ஒரு ரிஸ்க் ஃபேக்டர் தானே மேடம் அப்படி பார்த்தோம்னா?
ரிஸ்க் ஃபேக்டர்னு சொல்ல முடியாது.
மேடம், இப்போ ஒரு வாடிக்கையாளர் தன்னோட வீடு ஏலத்துக்கு போகாம தடுக்கணும்னா பேங்குக்கும் அவருக்கு இடையில எப்படி ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா sir, till the end we help him. Like we நான் சொன்னேன் இல்லையா, முதல்ல நைன்டி டேஸ், அதுக்கப்புறமா சிக்ஸ்டி டேஸ் கொடுப்போம்.
Ninety days. ஓகே
அதுக்கப்புறமா நம்ம பொசிஷன் எடுப்போம்.
ஓகே.
சிம்பாலிக் பொசிஷன் என்ன இருக்கு, சிம்பாலிக் அண்ட் பிசிக்கல் பொசிஷன் இருக்கு.
Ah
ஃபர்ஸ்ட் நம்ம சிம்பாலிக் பொசிஷன் தான், அதுலயும் அவங்களுக்கு டைம் இருக்கு.
ah okay
அதுக்கப்புறமா ஏலத்துக்கு தேர்ட்டி டேஸ் நோட்டீஸ் கொடுக்குறோம். அவங்களுக்கு நிறைய டைம் இருக்கு.
okay madam.
We give enough time as per the act. And moreover, apart from that also, in case of uh, in case if they express difficulty that there is a business loss, when then we call him for uh, O T S, one time settlement also.
Ah okay madam, இப்போ அழகா குறிப்பிட்டது போல மேடம், திடீர்னு ஒரு ஒரு ஒருத்தர் வீடு கடன் வாங்கி கட்டியிருக்கவருக்கு அவர் தான் வீட்டினுடைய குடும்ப ஆதாரமா இருக்காருன்னு வச்சுக்கோங்க மேடம். அவருக்கு திடீர்னு ஒரு பெரிய மீள முடியாத ஒரு நோய் வந்துருச்சு, ஏதோ ஒன்று வந்துருச்சுன்னா அப்ப நம்ம வந்து ஒரு அவருக்கு பையன் வளர்ந்து வந்தா திரும்பி கட்டிடுவோம், அந்த அளவுக்கான கால அளவுலாம் கூட கொடுப்பாங்களா மேடம்? நியாயமான காரணமா இருந்துச்சுன்னா?
Yes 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 நியாயமான காரணம் பார்ப்போம் சார்.
பா- பார்ப்போம். Even if you give one time settlement also, நம்ம இந்த கடன் எல்லாம், விவசாய கடன் எல்லாம் ஐம்பதாயிரம் வரைக்கும் கொடுக்குறோம் இப்போ.
ஓ ஓகே மேடம்.
நம்ம அந்த கூலிங் பீரியட்லாம் வெயிட் பண்றது இல்லை.
ஆ ஆ ம் ah
இமீடியட்டா we are helping the farmers, poor people. We are financial இன்க்ளூஷன்ல நம்ம பேங்க் தான் நம்பர் ஒன். அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம ஹெல்ப் பண்றோம்.
ஓகே மேடம். ஓகே மேடம். மேடம், இப்போ நிறைவா ஒரே ஒரு கேள்வி மேடம். இப்போ வீட்டு கடன் வாங்குறதா இருக்கலாம் மேடம், அல்லது தொழில் கடன் வாங்குறதா இருக்கலாம். இதுக்கெல்லாம் ஏதோ ஒரு ஷூரிட்டி கொடுத்துருப்பாங்க. நீங்க அதை ஜப்தி பண்ணிட முடியும், ஏலத்துல விட்டு அந்த பேங்குக்கான செலவை ஈடு கட்டிட முடியும். அதே நேரத்துல வந்து தனிநபர் கடன் இருக்கலாம் மேடம். பர்சனல் லோனை பொறுத்தவரை சேலரி அடிப்படையில தான் கொடுக்குறீங்க. அதுல திடீர்னு ஒருத்தர் வேலை லாஸ் ஆயிட்டாருன்னா அவருக்கு என்ன வகையான?
அவங்க அஹ், அவங்க அந்த மாதிரி இண்டிவிஜுவல் கேசஸ்ல also bank is entertaining O T S.
Oh okay madam.
Bank will approach them. It's not that we also follow it up.
Okay.
ப்ராப்பராக ஃபாலோ பண்ணி, அவங்க கு- வீட்டுக்கு போய் ஃபாலோ பண்ணி, நோட்டீசஸ் பண்ணிட்டு, அவங்கள வந்து in case of genuine reasons we give one time settlement.
ஆ
அவங்களுக்கும் ஒன் டைம் செட்டில்மெண்ட் இருக்கு சார்.
ஓ ஓ ஓகே மேடம், அவங்களுக்கு இருக்கு.
அவங்களுக்கு இருக்கு.
ம் ஓகே மேடம். மேடம், இப்போ வந்து அதே மாதிரி நம்ம இப்போ ஒரு வங்கிகளில் வந்து மேடம் கடன் வாங்குறாங்கல்ல மேடம், இப்போ வீட்டு கடனா இருக்கலாம், தொழில் கடனா இருக்கலாம். எ- இதுல எத்தனை பர்சன்டேஜ் பேர் வந்து முறையா செலுத்தாம ஏலம் வரைக்கும் போறதா நீங்க பாக்குறீங்க மேடம்? அந்த துறையிலே இருக்கிறனால ஒரு நூறு பேருக்கு கடன் கொடுத்தாங்கன்னா ஆ
ந- நிறைய பேர் கட்டிடுறாங்க சார். நிறைய பேர் கட்டிடுறாங்க. வெரி ஃபியூ தான், like up to ninety percent financial they are there is financial discipline among the borrowers.
கட்டிடுவாங்க. Ah
Only ten percent, only like those are wilful defaulters, அவங்களுக்கு தான் நம்ம வந்து இந்த மாதிரி ச- ஏலத்துல ப்ராப்பர்ட்டி வித்திடுறோம்.
okay madam. சரிங்க மேடம்.
ஏன்னா those are absconding, wilful defaulters, பணம் இருந்தும் கட்டாதவங்க, செக்யூரிட்டி இருந்தும் கட்டாதவங்க, அந்த மாதிரி வில்ஃபுல் கேட்டகரின்னு இருக்கும்.
madam இந்த ah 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 okay madam. ஆ ம் ஆ ஓகே மேடம்.
அவங்களுக்கு தான் நம்ம இந்த மாதிரி பண்றது. மற்றவங்க அது தவிர நைன்டி பர்சன்ட் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருப்பாங்க sir.
ஆ ஆ oh Ah
Defaulters, there are no defaulters. Instalment எல்லாம் கரெக்டாக கட்டிடுவாங்க சார்.
கட்டணும் மேடம். இப்போ ஏலத்தில் வரக்கூடிய இந்த மாதிரியான சொத்துக்களை வாங்குறதுல ஆர்வம் மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு இருக்கு மேடம்?
கண்டிப்பா sir, because bank bank when bank is selling, so so they hundred percent there is we get full cooperation.
bank வந்து நீங்க கிளியரா legal இருந்தா தானே லோனே கொடுப்பீங்க first.
I mean, like, we get
ம் ஏன்னா நீங்க லோன் கொடுக்கும் போதே கூட ஒரு லீகல் ஒப்பீனியன் வரைக்கும் அட்வொகேட்டை வாங்கி போட்டிருப்பாங்க.
Exactly, and we also, our bank is also giving, granting them loan to away to buy these properties.
Okay okay madam.
Instant loan facility இருக்கு. ஒரு நம்ம மார்க்கெட்டிங் ஆஃபீஸர்லாம் அங்கே லோன் ஆஃபீஸர் இருக்காரு.
ஓ ஓ, இங்க இருந்து ஒரு வீடை வாங்குறாங்கன்னா அதை அவங்க மெயின்டைன் பண்ணா கூட அவருக்கு கூட லோன் கொடுப்பீங்க.
அவருக்கும் லோன் கொடுக்குறோம் சார் நம்ம.
Okay madam, okay madam.
Instant loan facilities available for those interested prospective buyers also. We see their financial statements, அவங்க ஃபைனான்ஷியல்.
Okay okay madam. oh இப்போ ஒரு வீடு வந்து ஒரு ஒரு உதாரணத்துக்கு மேடம், ஒரு முப்பது லட்ச ரூபா வீடு மேடம். நான் என்கிட்ட ஒரு அதை நீங்க முப்பது லட்ச ரூபாய்க்கு ஏலம் விடுறீங்க. என்கிட்ட ஒரு பத்து லட்ச ரூபா இருக்கு. நான் மிச்ச ரூபாய லோனா டியூவா கட்டுறேன்னா எடுத்துக்கலாம் இல்லை மேடம்?
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
அந்த மாதிரி.
உங்க ஃப- இது உங்க சேலரி, உங்களுக்கு எப்படி பேமெண்ட் வருதுன்னு சொல்லி, நாங்களுக்கு ரெகுலரா பேமெண்ட் எப்படி வருது உங்களுக்கு, அதெல்லாம் பார்த்து நாங்க கொடுப்போம் சார்.
ஓகே வருது. ஆ, ஆ. அந்த சிபில் செக் பண்ணி கொடுப்பீங்க இல்லை மேடம்?
சிபில் கொடுத்துட்டு சிபில் ஸ்கோர்லாம் செக் பண்ணிட்டு கொடுத்துருவோம் சார்.
சரி மேடம், சரி மேடம். ரொம்ப நன்றி மேடம். உங்க நிறைவான நேரத்தை ஒதுக்குனீங்க. ரொம்ப நன்றி.
Thank you, thank you, thank you sir, thank you.